புகை பிடிச்சா அது உடம்புக்கும் உயிருக்கும் ஆபத்து அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இந்த புகைப்பிடிக்கிற பழக்கத்தை நிறுத்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒன்று. அதுவும் வருட கணக்கில் புகை பிடிச்சிட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களால இந்த பழக்கத்தை நிறுத்த முடியாம போறது மட்டும் இல்லாம அதனால அவங்க நுரையீரலில் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டு மூச்சுக்குழாய் அழற்சி ஏற்படும். இது கடுமையான வறட்டு இருமலை ஏற்படுத்தி உயிருக்கே ஆபத்தா போயிடும். நுரையீரல் கெட்டு போகாம இருக்கணும்னா புகைப்பிடிக்கிற பழக்கத்தை முற்றிலுமா கைவிடணும். அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் புகைப்பிடிச்சதுனால நுரையீரல்ல ஏற்பட்ட பாதிப்பையும் சரி செய்யறதுக்கு முயற்சிக்கணும். இயற்கையான முறையில நுரையீரலை எப்படி சுத்தம் செய்யறது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். இதுக்கு நாம எடுத்துக்கிறது அதிமதுரம். இது பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குங்க. இது நுரையீரலை சுத்தப்படுத்தி அதை ஆரோக்கியமா இயங்க வைக்கிறதுக்கு ரொம்ப உதவுது. இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க அந்த உணர்வை மறக்கடிக்கணும்னு வச்சுங்களேன், இந்த அதிமதுர துண்டை சின்னதா ஒன்று எடுத்து வாயில போட்டு மென்னாலே போதும். இது அந்த புகைப்பிடிக்கிற பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா மறக்கடிக்கும். இது சளி இருமலையும் போக்கும். ஆஸ்துமா நோயாளிகளுக்கு ஏற்படுற சுவாச பிரச்சனையையும் இது நீக்கும். சரி, இதை எப்படி பயன்படுத்துறது? இதை மாதிரி சின்ன சின்ன துண்டாவோ இல்லைன்னா பொடியாவோ நாட்டு மருந்து கடைகள்ல வாங்கிக்கலாம். நாமே இதை பொடியாக்கிக்கிறது ரொம்ப நல்லது. அடுப்புல ஒரு பாத்திரத்தை வைங்க. அதுல ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுக்குங்க. இப்ப இந்த தண்ணியில பாத்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அதிமதுர பொடியை போட்டுக்கணும். இந்த 1.5 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இது கொதிக்கட்டும். இப்ப நம்ம ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். இருமல், மார்புல தேங்கியிருக்க சளி எல்லாத்தையும் போக்கி நுரையீரலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு இந்த இஞ்சி உதவுது. நமக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி சாறு தேவைங்க. அதனால இந்த இஞ்சியோட தோலை நீக்கிட்டு இஞ்சியை துருவி சாறு எடுத்து வச்சுக்கலாம். இத பாருங்க, அதிமதுர பொடி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்ப அடுப்பை நிறுத்திட்டு இதை வடிகட்டிக்கலாம். இது குடிக்கிற சூட்டுக்கு இருக்கிறப்ப நாம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கோம்ல ஒரு ஸ்பூன் இஞ்சி சாறு, அதை இதுல சேர்த்துக்கணும். அடுத்தது நாம இதுல சேர்க்க போறது என்னன்னா அரை மூடி எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறும் நுரையீரலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு உதவும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப எலுமிச்சை சாறை சேர்த்தாச்சு. அடுத்தது தேவையான அளவுக்கு தேனை இதுல சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலக்கிக்கணுங்க. இதை நீங்க இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி குடிக்கணும். தொடர்ந்து குறைஞ்சது 3 நாளாவது இதை மாதிரி தயார் செஞ்சு குடிக்கணும். 3 நாளாவது எடுத்துக்கிட்டாதான் இது நுரையீரல தேங்கி இருக்கிற அழுக்குகளை நீக்க முடியும். தொடர்ந்து ஒரு வாரம் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதுக்கு மேல இதை தொடரக்கூடாது. இந்த பானம் பார்த்தீங்கன்னா நுரையீரல்ல இருக்கிற கருப்பு தன்மையை படிப்படியா குறைக்க ஆரம்பிக்கும்.
அது மட்டும் இல்ல, நுரையீரலை சுத்தமாக்கி சுவாச பிரச்சனையை நீக்கும். நுரையீரல சளி தேங்கி இருந்ததுன்னு வச்சுங்க, அதையும் இது வெளியேற்றும். நுரையீரலை சுத்தம் செய்யறதுக்கு இன்னொரு அருமையான வழி இருக்கு. அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதுல ஒரு 150 மில்லி தண்ணியை விட்டுக்கலாம். அடுத்ததா ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் நீக்கி சின்ன சின்னதா கட் பண்ணி இதுல சேர்த்துக்கலாம். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா 4 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு வச்சிருக்கேன். இதையும் நல்லா கட் பண்ணி இந்த தண்ணியில போட்டுக்குங்க. அடுத்ததா மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கும் குறைவா எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதுல சேர்த்துக்கலாம். இந்த 3 பொருளையும் போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். இதுல போட்டிருக்கிற இஞ்சி பாத்தீங்கன்னா நுரையீரலில் அதிகப்படியான சளியை முறிச்சு வெளியேற்றும். அது மட்டும் இல்ல, சுவாச பாதையில் இருக்கிற நச்சுக்கள் எல்லாத்தையும் இது வெளியேற்றுற தன்மை கொண்டது. வெங்காயம் பார்த்தீங்கன்னா சுவாசம் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளை இது தவிர்க்கும். நமக்கு புற்றுநோய் வராம இது பாதுகாக்கும். மஞ்சள்ல பார்த்தீங்கன்னா குர்குமின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. இது ரொம்ப ஆற்றல் மிக்கது. மஞ்சள்ல இருக்கிற ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், விட்டமின்கள், அப்புறம் கனிம சத்துக்கள், இதெல்லாம் ஒரு சிறந்த கிருமி நாசினி பொருளுங்க. இது நம்ம உடம்பை தாக்குற பாக்டீரியா, வைரஸ், புற்றுநோய் செல்கள் இதை எல்லாத்தையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது. இதோ இப்ப நல்லா கொதிச்சிடுச்சு. இப்ப இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டியாச்சு. இதுல தேவையான அளவுக்கு தேனை சேர்த்துக்குங்க. தேன்ல பாத்தீங்கன்னா நிறைய மருத்துவ பண்புகள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த தேனை இதுல கலந்த உடனேயே இந்த தண்ணீரோட நிறம் இப்படி மாறிடும். இதை நல்லா கலக்கிக்கிங்க. இந்த பானத்தை சிகரெட்டு பிடிச்சவங்க மட்டும் இல்லாம நுரையீரல்ல சளி தேங்கி அடிக்கடி சளி பிரச்சனையினால அவஸ்தைப்படுறவங்களும் குடிக்கலாம். அவங்களுக்கும் இது நல்ல பலனை கொடுக்கும். இதை அரை டம்ளர் அளவுக்கு குடிச்சா போதும். காலையில எழுந்த உடனே வெறும் வயிற்றுல அரை டம்ளர் அளவுக்கு குடிக்கணும். அதே மாதிரி இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தயார் செஞ்சு நீங்க குடிக்கணும். இப்படி நீங்க தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சு குடிச்சீங்கன்னு வச்சீங்களேன், நீங்க சிகரெட்டு பிடிச்சதுனால நுரையீரல்ல சேர்ந்து இருக்கிற நச்சுக்கள் எல்லாமே வெளியேறிடும், நுரையீரல் சுத்தமாயிடும். ஆனா இதோட சிகரெட்டு பிடிக்கிற பழக்கத்தையும் நீங்க விட்டுடணும். அப்பதான் நுரையீரல் கெட்டு போகாம இருக்கும். இந்த பானத்தை நீங்க அப்பப்பதான் செஞ்சு குடிக்கணும். கண்டிப்பா இதை குளிர்சாதன பெட்டியில வச்சு பயன்படுத்தக்கூடாது. அப்பப்ப அலுப்பு பார்க்காம செஞ்சு குடிக்கணுங்க. அப்பதான் இதோட முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நுரையீரல் பாதிப்பு இல்லாதவங்க கூட ஒரு 3 நாள் இதை மாதிரி செஞ்சு குடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே பதிவிட மறந்துடாதீங்க. நீங்க இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்பதான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.